என்னோட முந்தின ஷார்ட்ஸ்ல நான் சொல்லியிருப்பேன், ஒளி என்பது எப்படி வெற்றிடத்துல பரவுது, அதற்கு காரணம் வந்து ஒளி என்பது ஒரு மின்காந்த அலை. சரி, எப்படி ஒளி என்பது மின்காந்த அலைன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுமே இல்லாம சாதாரண சமன்பாடு கணிதத்து மூலமா தான் கண்டுபிடிச்சாங்க. முக்கியமா அந்த மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன் அந்த கடைசி இரண்டு ஈக்குவேஷன்ஸ் தான். உங்களுடைய டைனமோ, நீங்க சைக்கிள் ஓட்டும் போது லைட் எரியறது பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் தான் சொல்லுது ஆக்சுவலா. அதனால அறிவியலையும் சரி, முக்கியமா இயற்பியலும் சரி, கணிதம் கணிதம் என்பது சமன்பாடு என்பது மிக மிக முக்கியம். அது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஈ ஈக்குவல் எம்சி ஸ்கொயர்டா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு டிராக் ஈக்குவேஷனா இருக்கட்டும், ஸ்ராடிஞ்சர் ஈக்குவேஷனா இருக்கட்டும், கணிதம் இல்லாம நீங்க உங்களால இயற்பியலை படிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா கணிதம் என்பது தான் ஒரு இயற்பியலுடைய மொழி. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த Maths is language of பிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா maths is the language of science. இது ஒரு முக்கியமான ஒரு டாக்டர், ஆஸ்திரியன் டாக்டர், ஃப்ராய்டு காலத்துல ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டரா இருந்தார். அவர் சொன்ன statement, mathematics is pure language, the language of science. கணிதம் என்பது முழுமையான ஒரு மொழி, அது வந்து இயற்பியல், அதாவது அறிவியலின் மொழி. It is unique among language ability provide precise expression of every thought. எல்லாத்தையுமே நீங்க உங்க அறிவியலை நீங்க படிக்கணும் அப்படின்னா, ஒரு அறிவியலை விளங்கிக்கணும்னா அதுக்கு கணிதம் மிக மிக முக்கியம். எனக்கு மெயில் அனுப்பிச்சு கேட்டாங்க, எப்படி இந்த கணிதத்துல இருந்து அறிவியலை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பொழுதுமே ஃபேமஸான ஒரு சென்டென்ஸ் இருக்கு, காட், கடவுள் வந்து கணித மொழியில தான் பேசுறாரு. அந்த அந்த வார்த்தையை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலீலியோ கேலிலி, கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. Mathematics is a language of God, கணிதம் என்பது கடவுளுடைய மொழி. இந்த வார்த்தையை இப்படியே சொன்னாருன்னா இப்படியே சொல்லல, இன்னும் இதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னார். ஏன்னா இவருடைய அந்த மொழிகளையே நான் வாசிக்கலான்னு பாக்குறேன் நான். Philosophy is written in this grand book. இந்த பிரபஞ்சத்துல இந்த தத்துவம் என்பது எழுதப்பட்டிருக்கு. அது which stands continuously open to our gaze, but the book cannot be understood. இது வந்து நம்ம ஆச்சரியத்துல ஆழ்த்துது. ஆனா இந்த புத்தகம், இந்த பிரபஞ்சம், இந்த புத்தகத்துல ஒரு அதனுடைய மொழியை அறியாம அவங்களால வாசிக்க முடியாது. அந்த மொழி தான் கடவுளுடைய மொழி, அந்த மொழி தான் கணிதம். அப்படின்னும் போது இந்த ஒரு பிரபஞ்சத்தை நான் பார்க்கிறேன், இந்த பிரபஞ்சத்தோட பிரமிப்பை பார்க்கிறேன்னா அதை என்னால புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு மொழி தேவை. அந்த மொழி வந்து கணிதம். ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு கீழடி ஆய்வு அகழ்வாராய்ச்சி பண்றாங்க. அகழ்வாராய்ச்சியில ஏதோ ஒரு ஓடோ இல்லை ஒரு செப்பேடோ கிடைக்குது. அந்த செப்பேடுல ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த எழுதியிருக்க மொழி, அந்த பழைய தமிழ் மொழி எனக்கு தெரியல அப்படின்னா அந்த நான் காலகட்டங்களில் கீழடியில என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால புரிஞ்சிக்கவே முடியாது. அப்ப எனக்கு அந்த மொழி தெரியணும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை நான் புரிஞ்சுக்கணும்னா இந்த பிரபஞ்சம் எழுதப்பட்டதே பார்த்தீங்கன்னா அந்த கணிதம்ன்ற மொழி தான். அந்த மொழி தான் கடவுளுடைய மொழி. அந்த மொழியை நான் விளங்கிக்கிறணும். அதனாலதான் அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு விஞ்ஞானிகள் கூட அதுக்கு பேர் வந்து காட் ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும் மிச்சியோ காக்கு, இவர் வந்து இந்த தியரி ஆஃப் எவ்ரி திங், இந்த முழு அறிவியலுமே சுருக்கிற ஒரு சமன்பாடை கண்டுபிடிக்கிற ட்ரை பண்றாரு. அவர் அதை பேர் வச்சது பாத்தீங்கன்னா அந்த காட் ஈக்குவேஷன். அப்ப அந்த மொழி என்பது, கணிதம் என்பது, கடவுளுடைய மொழி என்பது ஒரு அறிவியலின் மொழியா இருக்கு. அதனாலதான் கணிதம் என்பது மிக மிக முக்கியம். நன்றி.